Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலா தங்கி இருக்கிற ஹாஸ்டல்ல தான் நிலாவை இடிச்சிட்டு போனாங்கல்ல, அந்த அம்மாவும் அந்த ஹாஸ்டல்ல தான் தங்கி இருக்காங்க. அவங்க அங்க ரூம் கிளீன் பண்ற வேலையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிலாவை அந்த ஹாஸ்டல்ல அந்த அம்மா பாக்குறாங்க. பார்த்ததும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ, இந்த பொண்ணை பார்த்தா நம்ம எல்லா உண்மையையும் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி போய் நம்மளா அறிமுகப்படுத்திக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. காலையில பார்த்து பேசலாம்னா நிலா வேலைக்கு போயிடுறாங்க. சரி நைட்டு பார்த்து பேசுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்து பார்த்தா நைட்டு நிலா எப்படா ஆபீஸ் விட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் நிலாவும் வாராங்க. நிலா வரும்போதே அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. வந்ததுமே படுத்துடுறாங்க. படுத்ததும் தூங்கிடுறாங்க. ரொம்ப டயர்டா இருந்ததுனால நிலா வந்துட்டு ரூம் கதவை பூட்டாம படுத்து தூங்கிடுறாங்க. அப்பந்தான் பார்த்தா அந்த அம்மா நிலா ரூமுக்கு வாராங்க. ரூமுக்கு வந்துட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்கள அறியாமலேயே அழுக ஆரம்பிக்கிறாங்க. நிலா தலைய தடவியும் கொடுக்கறாங்க. பக்கத்துல உட்கார்ந்து நிலாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தலைய தடவுறத பார்த்துட்டு நிலாவுக்கு முழிப்பு வந்துருது. முழிச்சு பார்க்கறாங்க. பக்கத்துல அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கவும் நிலா டக்குன்னு எந்திரிக்க பாக்குறாங்க. உடனே அந்த அம்மா வந்துட்டு நிலா கைய பிடிச்சி படுக்க வைக்கிறாங்க. அம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம், அன்னைக்கு என் மேல இடிச்சிட்டு போனது நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. ஆமாமா நான் தான் அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்றாங்க. இப்ப எதுக்குமா, அதுவும் இந்த நைட்டு நேரத்துல நீங்க எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், எம்மா நானும் இந்த காஸ்டில் தாம்மா தங்கியிருக்கேன், நான் இங்க ரூம் எல்லாம் கிளீன் பண்ற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அது சரிம்மா, இந்த நைட்டு நேரத்துல வந்து என்னைய பார்க்கணும்னு உங்களுக்கு என்ன அவசரம்? அதுவும் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து என் தலைய தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? நானே உங்களை பார்த்து பேசணும்னு இருந்தேன், ஆனா நீங்களே என் ரூமுக்கு வந்து என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. உடனே அந்த அம்மா வந்துட்டு, நிலா நீ நல்லா இருக்கியாமா அப்படின்னு கேக்குறாங்க. என் பேரு உங்களுக்கு எப்படிமா தெரியும் அப்படின்னு நிலா கேட்கவும், பெத்தவளுக்கு பிள்ளை பேரு தெரியாதாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி கேக்குறாங்க.
இதை கேட்டதும் நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா குழப்பத்தோட கேட்கவும், எம்மா நிலா உன்னை பெத்தவளே நான் தாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலாவுக்கு நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பிக்குது. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமாமா மனோகரன் உன்னோட அப்பா கிடையாது, உன் அப்பா கிட்ட அவன் மேனேஜரா இருந்தவன், இப்ப இருக்கிற சொத்து பூரா உங்க அப்பாவோட சொத்து, ஒரு கார் விபத்துல உங்க அப்பா இறந்துட்டாரு, உங்க அப்பா இறந்த செய்தியை கேட்டு நான் அதிர்ச்சியாகி கோமாவுக்கு போயிட்டேன், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மொத்த சொத்தையும் அவன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய தூக்கிட்டு போயிட்டான், உன்னையும் கொலை கூட பண்ணியிருப்பான், அப்படி பண்ணுனா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருங்கிறதுக்காக உன்னைய வளர்க்க ஆரம்பிச்சிருக்கான். நான் கோமாவுக்கு போனதும் என்ன கேரளாவில் ஒரு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துட்டான். சேர்த்ததும் இல்லாம அங்க உள்ள டாக்டர்கிட்ட இவங்களுக்கு சுயநினைவு வந்தா இவங்களை ஆளை முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்து இது வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா அடுத்த கொஞ்ச நாள்லயே கோமாவில் இருந்து நான் சுயநினைவுக்கு வந்துட்டேன். அந்த டாக்டருக்கு என்ன கொலை பண்ண மனசு வரல. என்னதான் இருந்தாலும் அவங்களும் ஒரு லேடி, அதனால அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து கோமாவில் இருக்கிற மாதிரியே நான் வந்து காட்டிக்கிறேன், ஏன்னா அடிக்கடி மனோகர் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து செக் பண்ண வருவாரு, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மனோகர் இங்க அடிக்கடி வருவாரு, அந்த நேரம் மட்டும் நீங்க கோமாவில் இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சிடுறேன், நீங்களும் சுயநினைவு வந்த மாதிரி காட்டிக்கிறாதீங்க அப்படின்னு அந்த டாக்டர் எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. அது மாதிரியே நானும் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு சுயநினைவு வந்ததுமே நான் உன்னையத்தான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன். அந்த டாக்டர் சொன்னாங்க, மனோகர் கிட்ட தான் உங்க குழந்தை வளருது, குழந்தைய நல்லா தான் பாத்துக்கிடுறாரு, உங்க ஹஸ்பண்டோட சொத்துக்காக உங்க பொண்ணை எதுவும் செய்ய மாட்டாரு, அதனால உங்க பொண்ணை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு சுயநினைவு வந்துருச்சுன்னு மனோகருக்கு தெரிஞ்சா அது உங்க உயிருக்கும் ஆபத்து, உங்க பொண்ணு உயிருக்கும் ஆபத்து, அதனால நீங்க எப்பவும் போல இங்கேயே இருங்க, இங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேயே நீங்க தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொன்னாங்க. உங்க உயிருக்கு நான் கேரண்டி, இங்க இருக்கிற வரைக்கும் உங்களை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் எங்கேயும் போகாம அங்கேயே இருந்தேன். அதுக்கப்புறம் உன்னோட போட்டோவை அப்ப அப்ப என்கிட்ட காட்டுவாங்க.
உன் ஃபோட்டோவை பார்க்கும்போது எப்படியாவது நம்ம பிள்ளைய நேரில் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்போந்தான் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. நீ சென்னையில் இருக்கிற விஷயம் கேள்விப்பட்டு டாக்டர் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். எப்படியாவது என் பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு ரெண்டு மாசத்துக்கு நான் அங்கே ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாதான் என் பொண்ணை நான் பார்க்க முடியும். ஏன்னா என் பொண்ணு இருக்கிற இடம் எனக்கு சரியா தெரியாது. அதனால நான் அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி வேலை பார்த்துட்டு என் பொண்ணை பார்த்து எல்லா உண்மையையும் சொல்லிட்டு நான் மறுபடியும் முடிஞ்சா இங்கேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். அதுக்கு அப்புறம்தாம்மா இந்த ஹாஸ்டலில் வந்து நான் தங்கினேன். இப்போ நான் உன்னைய நேர்லையும் பார்த்துட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ நினைக்கிற மாதிரி மனோகரன் ஒன்றும் நல்லவன் கிடையாது. அவன் நம்மளோட சொத்துக்கு ஆசைப்பட்டுதாமா உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்துருக்கான். அவன் ரொம்ப மோசமானவம்மா. இப்ப நான் உயிரோட இருக்கிறது தெரிஞ்சா கூட நம்ம ரெண்டு பேர்த்தையும் கொல்ல கூட தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.